اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்தை ஆதாரங்கள் எத்தனை? மார்க்கத்தில் இது இஸ்லாமிய மார்க்கமாக கடைபிடிப்பதற்காக வேண்டி ஆதாரமாக கொள்ளத்தக்க வகைகள் எத்தனை என்ற ஒரு அடிப்படையான கேள்விக்கு இதுவரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒட்டுமொத்தமாக அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்று சொல்லப்படக்கூடிய ஹக்குவாதிகள், சத்தியவாதிகள் நான்கு விதமான வகைகளை வைத்து வைத்தார்கள். ஒன்று Quran, இரண்டாவது hadhees, மூன்றாவது ijma, நான்காவது qiyas ஆய்வு. இதில் அல்லாஹுடைய மாபெரும் அருளால் நான்காவது வகையை எதிரணி அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்ட காரணத்தினால் பெயரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். செயல்பாட்டளவில் அது இல்லாமல் எங்களுடைய மார்க்கத்தை சொல்ல இயலாது என்று ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அந்த qiyas என்ற வகையை இங்கு விட்டுவிட்டு மூன்றாவது இருக்கக்கூடிய ijma என்பதை மட்டும் பேச வேண்டும் என்ற நிலையிலே இன்று நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நாடினால், அல்லாஹ் தௌஃபீக் கொடுத்தால் இதிலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும் இஜ்மாவை ஆதாரம் கொள்வதற்கு. அருமை சகோதரர்களே, மார்க்கம் அல்லாஹுக்கு சொந்தமானது. அந்த மார்க்கத்தை விளக்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹ்விற்கு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த பொறுப்பு தரப்பட்டது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து. இதை எதிரணியினர் வாசித்த ஆயத்துக்கள் நிச்சயமாக ஊர்ஜிதப்படுத்துகின்றன, அதில் எந்தவித சந்தேகமும் அல்ல. ஆனால் இந்த இரண்டை கொண்டு மட்டும் முழுமையான விளக்கத்தை மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் வழிகாட்டுதல்களை நேரடியாக தெளிவாக பெற முடியுமா என்றால் வாழ்க்கையில் சாத்தியமற்ற நிலை இது. Quran உடைய ஆயத்துக்களை எடுத்துக்கொண்டால் 6000 சில்லறை என்று சொல்லுவார்கள். ஹதீசுடைய மொத்த எண்ணிக்கைகளை எடுத்து பார்ப்பீர்களேயானால் 4000 சில்லறை என்று சொல்லுவார்கள். துண்டு துண்டாக பொழுது ஆயிரக்கணக்கான ஹதீசுகளாக பிரிந்து விடுகிறது. ஏறத்தாழ ஒரு 11,000 சொற்றொடர்கள் இதிலே வழிகாட்டுதல்கள் நிச்சயமாக இருக்கிறது, ஒளிவு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய புறத்தில் இருந்தான ரஹமத்தான வழிமுறைகள் காட்டப்பட்டிருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை.
1000 ஆண்டுகளை கடந்து அடுத்து இன்னொரு 1000 ஆண்டுகளை பார்க்கும் சூழ்நிலை ஏற்படும் பொழுது மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய புத்தம் புதிய ஏராளமான பிரச்சனைகள் ஏற்படும். அதை இந்த 11,000 சொற்றொடர்களை கொண்டு நேரடியாக விளக்கி கூற முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. 11,000 சொற்றொடர்களில் பல லட்சம் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை நேரடியாக, நான் நேரடியாக என்று சொல்லுகிறேன், தொக்கி நிற்கும், உள்ளே அடங்கி இருக்கும், தோண்டி எடுக்க வேண்டியிருக்கும், அதற்கு தகுதியுள்ளவர்கள் அந்த வேலைகளை செய்து கொண்டிருப்பார்கள். நான் சொல்லுவது நேரடியாக Quran hadhees இல் இருந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு எடுக்க முடியுமா சொன்னால் நிச்சயமாக ஒரு காலத்திலும் முடியாது. இதனால் தான் மார்க்கத்தில் ஆதாரம் எப்படி பிடிக்க வேண்டும் என்று நம்முடைய தலையை பயன்படுத்தி சிந்திப்பதை விட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வழியை சொல்லிக் கொடுத்தார்கள் என்பதை நீங்கள் சற்று ஆய்வு செய்தால் இஜ்மாவுடைய தன்மையை கொள்வீர்கள். அது அல்லாமல் இஜ்மாவிற்கே விளக்கம் அது வேறு விதமாக அவர்கள் விளங்கி இருந்த காரணத்தினாலோ அல்லது விளக்கி கொடுக்கக்கூடிய விருப்பம் இருக்கிற காரணத்தினாலோ அசல் அதனுடைய தாரீஃபை, விளக்கத்தை, அதனுடைய இலக்கண சட்ட நிதிகளை, விதிகளை மாறி வேறு விதமான விளக்கங்களை தரப்படுகிறது. எல்லாரும் கூடி ஒட்டுமொத்தமா கூடி தீர்மானம் போட்டு இஸ்லாமிய சட்டம் என்று சொல்றது இதுதான் ijma என்ற ஒரு தவறான கருத்தை மக்களுக்கு போதித்து தாங்களும் தவறிலிருந்து பிறரையும் தவறில் ஆழ்த்தக்கூடிய சூழ்நிலை நாம் பார்க்கிறோம். சகோதரர்களே, உண்மையில் மார்க்கத்தை எப்படி விளங்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி காட்டினார்கள். ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தமது பிரதிநிதியாக யமன் தேசத்திற்கு கவர்னராக அனுப்பி வைக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நல்லுரை வழங்கினார்கள். அனைத்து சஹாபாக்கள், பல பேர் சஹாபாக்களை தேர்ந்தெடுத்து பல பகுதிகளுக்கு பிரதிநிதிகளாக அனுப்பி மார்க்கத்தை போதிக்கக்கூடிய அந்த வழிமுறைகளையும் விதிமுறைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்து அனுப்புவார்கள். இது வழக்கமாக இருந்தது. பலருக்கு எழுத வைத்து ஏடாகவும் கையில் கொடுத்திருக்கிறார்கள். பல பேருக்கு இது விதமான நிகழ்வுகள் வரலாற்று நூல்களிலே நிறைய இருக்கிறது. நம்ம பயான் செய்ய வரல, விவாதம்ங்கிற அடிப்படையில் நான் சொல்றேன். தீனை விளங்குவதற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வழி சொன்னார்கள் பாருங்கள். அந்த வழிமுறையிலே நாம் செல்வோமேயானால் தான் நாம் Quran hadhees ஐ பின்பற்றியவர்கள், Quran ஐயும் சுன்னாவையும் பின்பற்றியவர்கள் ஆவார்கள். அந்த வழிமுறையை தவிர்த்து விட்டு ஆயத்துக்களை வாசித்து அள்ளி எடுத்து விட்டு இதுதான் வழிமுறை சொன்னால் சுய சிந்தனை என்றுதான் ஆகுமே தவிர நபியை பின்பற்றுவதனுடைய வழிமுறையாக அது ஆகாது. நான் எப்பொழுதும் சொல்லுவது இப்போதும் சொல்லுகிறேன், Quran hadheesகளுடைய துணை இல்லாமல் விளங்கவே முடியாது.
Quran உடைய ஆயத்துக்களை மட்டும் எடுத்து வைத்துக் கொண்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனுக்கு அர்த்தம் தெரிவது வேறு, சட்ட பிரச்சனைகள், ஆழ்ந்து இருக்கக்கூடிய தத்துவங்கள், கருத்துக்கள், இதை நாம் ஹதீசுடைய துணை இல்லாமல் நேரடியாக விளங்க ஆரம்பிப்போமேயானால் ஏடாகூடமான கருத்துக்கள் Quran ஐ கொண்டு இப்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கவர்கள் அப்படித்தான் ஆகுது. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கருத்துக்களுக்கு ஆதாரம் எடுக்கிறது எதை எடுக்கிறாங்க? Quran உடைய ஆயத்தை எடுத்து வைப்பாங்க. காரணம், நபியுடைய வழிகாட்டுதலை ஒதுக்கிட்டு வெறும் Quran உடைய வசனங்களை எடுத்து தத்தமது வழிமுறைகளுக்கு ஆதாரமாக கூடிய சூழ்நிலையும் பார்க்கிறோம். அதனால இதை விட்டுட்டு நாமளா ஆயத்துக்களை பார்த்து ஒரு 10-15 நம்பர்களை வாய்ப்பாடு மாதிரி போட்டு அனுப்பிச்சுடுறது, அடுக்கி விடுறது பெரிய காரியம் அல்ல. அது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வழிமுறையில் சொல்லிக் கொடுத்தார்கள். முஆத் இப்னு ஜபலை கவர்னராக யமனுக்கு அனுப்பும் பொழுது அவர்களை வாகனத்திலே அமர்த்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து செல்லுகிறார்கள். போகும் பொழுது சொல்லுகிறார்கள், முஆதே, அடுத்த வருடம் திரும்பி வரும் பொழுது நான் ஹயாத்தாக இருக்க மாட்டேன், எனது கபருக்கருகிலே நீ கடக்கக்கூடிய நிலைத்தான் நீ காண்பாய். ஆகையினால் உனக்கு ஒரு சில முக்கிய நிகழ்ச்சிகளையும் நிகழ்வுகளையும் வழிகாட்டுதலையும் தருகிறேன் என்று பல செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்துக் கூறுகிறார்கள். அப்பொழுது அது ஒரு செய்தியாக வருகிறது. ஹஜ்ரத் முஆதை பார்த்து சொன்னார்கள், மக்களுக்கு நீங்கள் போவீர்கள், மார்க்கத்தை எடுத்துச் சொல்லுவீர்கள், எதை அடிப்படையாக வைத்து மார்க்கத்தை மக்களுக்கு விளக்குவீர்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வியாக கேட்கிறார்கள். ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இந்த வரிசையை பாருங்கள், சற்று யோசித்து பாருங்கள். நான் மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வுடைய ரசூலே இறைவனால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய திருமறையை அடிப்படையாக வைத்து மார்க்கம் சொல்லுவேன், தீனை சொல்லுவேன், சட்டங்களுக்கு தீர்வை கொடுப்பேன், தீனுடைய அடிப்படை Quran உடைய அடிப்படையிலே நான் எடுத்து சொல்லுவேன். நான் சொல்லவில்லை, ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விக்கு பதிலாக சொல்லுகிறார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து கேள்வி கேட்கிறார்கள், ஃபஇல்லம் தஜிது ஃபீ கிதாபில்லாஹ், இறை வேதத்திலே ஒரு விஷயத்திற்கு விளக்கத்தை நீ பெற்றுக்கொள்ள முடியாவிட்டால், இறை வேதத்திலே இல்லை என்று சொல்லவில்லை, இருக்கலாம், அதை நீ தேர்ந்தெடுக்க முடியாமல் போகலாம், உன்னுடைய விளக்கத்திற்கு வராமலும் போகலாம். இறை வேதத்திலே நீ தேடக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வு நீ பெற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன செய்வீர் என்று கேட்கிறார். முஆத் இப்னு ஜபல் சொல்கிறார்கள், நாயகமே, உங்களுடைய வழிமுறையின் முன்னால் இருக்கிறது, நீங்கள் காட்டிக் கொடுத்த தெளிவுரைகள் என்னிடத்திலே இருக்கிறது, அதை அடிப்படையாக வைத்து மக்களுக்கு நான் எடுத்துச் சொல்லுவேன் என்று ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்துச் சொல்லுகிறார்கள்.
அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமான கேள்வி பாருங்க, இங்கதான் வருது. என்னுடைய வழிமுறையிலும் உங்களுக்கு அந்த வழிகாட்டுதல் கிடைக்காமல் போனால் என்ன செய்வீர்கள்? அங்கேயே எடுத்து காட்டுகிறார்கள், எல்லா பிரச்சனைகளும் Quran இலிருந்தும் ஹதீஸிலிருந்து நேரடியாக பெற்றுக் கொள்ள முடியாது என்பதை. இல்லாவிட்டால் மூன்றாவது கேள்வியுடைய தேவை என்ன வந்தது? முதல் கேள்வி இரண்டாவது கேள்வியோட விஷயத்தை முடிச்சார். ரசூல்மார்களை அனுப்பினான், நபிமார்களை அனுப்பினான், என்னை இறுதியாக அனுப்பினான், தெளிவான Quran ஐ அனுப்பியிருக்கிறான். இன்னஹாதல் Quran ஐ யஹ்தி லில்லத்தி ஹிய அக்வம், பலமான வழியை, சரியான வழியை Quran காட்டி கொடுக்கும். நான் காட்டி கொடுத்திருக்கக்கூடிய வழிமுறையும் தெளிவானது. அடுத்து தேவையில்லை என்று கேள்வியே நிப்பாட்டியிருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாக கேட்கிறார்கள், ஹதீஸிலேயும் எனது வழிமுறையிலேயும் நீங்கள் அணுகக்கூடிய பிரச்சனைக்கு நேரடி தீர்வு கிடைக்க முடியாவிட்டால் என்ன செய்வீர்கள்? அப்பொழுதுதான் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ஆய்வை வைத்து, அறிவை வைத்து, சிந்தனையை வைத்து அந்த மார்க்க பிரச்சனைக்கு தீர்வு கூறுவேன், மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொல்லுவேன். Quran இல் தெளிவாக இல்லாமல் கிடைக்காமல் போகும்போது, ஹதீஸில் தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியாமல் போகும் பொழுது, சுய சிந்தனை, இது மார்க்கத்திற்கு உகந்ததா, Quran ஹதீஸுடைய கருத்துக்கு மோதாமல் இருக்கக்கூடிய ஒரு வழிமுறையா என்பதை சிந்தித்து, தீர சிந்தித்து, மனசாட்சியை முன்னிறுத்தி, அறிவை பயன்படுத்தி, ஆய்வை எடுத்து அதன் மூலமாக மக்களுக்கு எடுத்து போதிப்பேன். சகோதரர்களே, hadhees தெளிவான hadhees பல hadhees கிரந்தங்களிலே பதியப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்றாவது கேள்வியை கேட்டதற்கு பிறகு, அந்த பதிலை பெற்றதற்கு பிறகு முஆத் இப்னு ஜபலுடைய நெஞ்சை தட்டி கொடுத்து சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி வஃபக லி ரசூலி ரசூலில்லாஹ் மா யுஹிப்பு ரசூலுஹு அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய ரசூலாகிய நான் எந்த வழியை நான் பிரியப்பட்டேனோ, பொருந்திக் கொள்கிறேனோ, அந்த வழியை விலக்கி கொடுத்த அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். ரசூலாகிய எனது ரசூல் இந்த வழிமுறைகளை விலக்கி கொடுத்து அல்லாஹ் இந்த தீனுடைய வழிமுறைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்தானே, இப்படி ஒரு சிந்தனை எனது சமுதாயத்தில் போட்டானே, எனது சஹாபிக்கு இப்படி சரியான பதிலை சொல்லக்கூடிய வாய்ப்பை கொடுத்தானே, அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்தார்கள். அருமை சகோதரர்களே, நான் இங்கே மூன்றாவது கேள்விக்கு கிடைத்த பதில் ஆய்வுதான். இப்ப நான் உங்களிடத்தில் கேட்க வருவது, ஒரு நபருடைய ஆய்வுக்கு இந்த பதிலாகுமேயானால், Quran இலும் ஹதீஸிலும் நேரடியாக கிடைக்காமல் போகும் பொழுது, தெளிவான சட்டங்கள் பெறப்படாமல் ஆகும் போது, ஒரு கருத்தை பல ஆலிம்கள் அல்ல, குழுமி இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் சேர்ந்து ஆய்வு செய்து மனசிலே தோன்றி தீர்மானம் போட்டு சொல்லுவதற்கு பெயர் அல்ல. Quran ஹதீஸுடைய அடிப்படைகளை உணர்ந்து, தேர்வையை உணர்ந்து, மார்க்கத்திற்கு முரணில்லாத வகையிலே ஒரு சட்ட தீர்வை கொடுப்பதற்கு